ஹலோ. ஹலோ. சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன பிரச்சனை? Hello. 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 யாருக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்கள். ஹலோ. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? மனசில் என்ன கவலை இருந்தாலும் ஓப்பனாக சொல்லுங்கள். இல்லை, நீங்கள் தாராளமாக சொல்லலாம்.
சொல்லுங்க அருண், உங்களுக்கு என்ன பிரச்சனை பிரதர்? ஹலோ ஹலோ, சொல்லுங்க. யாருக்கு என்னாச்சு சொல்லுங்க. மனசில் உங்களுக்கு கவலை இருந்ததுன்னா தயங்காமல் ஷேர் பண்ணுங்க. எப்படி இருக்கீங்க? உங்கள் பொழுது நல்லா இருக்கா? உங்கள் பொழுது ரொம்ப நல்ல பொழுதாக அமைய வாழ்த்துக்கள். உங்களது முயற்சிகள் நல்ல வெற்றி அடையட்டும். நீங்கள் ஏதாவது ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அந்த ஆரம்பம் உங்களுக்கு நிறைய வெற்றிகளை தேடித்தரட்டும். உங்களுடைய தொழில் நல்ல வளர்ச்சி அடையட்டும். உங்களுடைய பிஸ்னஸ் ஓஹோன்னு வளரட்டும். உங்கள் மனசில் இருக்க கவலைகள், காயங்கள் எல்லாம் கரைஞ்சு போகட்டும். உங்களை யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னு வருத்தப்படுறீங்களா? அது எதுவுமே உங்களை சேரவே சேராது. நீங்கள் அதை எடுத்துக்கொள்ளாமல் இருந்தால் உங்களை பக்கமே அது வராது. நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, நல்லா வேலை செய்யுங்க. உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும்.
உங்களுடைய நல்ல மனசு மற்றவங்களுக்கு தெரியறதில்ல. நிறைய பேருக்கு உதவி செஞ்சுருக்கீங்க. உங்களுக்கு தேவையான நேரத்தில் உங்களுக்கு உதவி கிடைக்கல, அப்படி தானே? பரவாயில்ல, நீங்கள் செஞ்ச புண்ணியம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது செய்யும். நீங்கள் யாருக்கெல்லாம் உதவி செஞ்சீங்களோ அப்போது அவங்க மனசெல்லாம் குளிர்ந்து இருக்கும்ல, அவங்களுடைய குளிர்ச்சி உங்களுக்கு புண்ணியமாக சேரும். உங்கள் புண்ணியம் வளர்ந்துக்கிட்டே இருக்குது. பேங்க்கில் போட்ட துட்டு மாதிரி. அட வட்டியோடு சேருமுங்க. அதை பற்றி நீங்கள் பெருமைப்படணும். உங்களுக்கு கடவுள் எவ்வளோ நல்லது செய்ய காத்திருக்காருன்னு நீங்கள் போக போக பார்ப்பீங்க. உங்களுக்கு எவ்வளோ நல்ல விஷயங்கள் நடக்க போகுது தெரியுமா? இந்த விநாயகர் சதுர்த்தியிலிருந்து நீங்கள் இது வரைக்கும் தேடிட்டு இருந்த பொருள் கிடைக்க போகுது, கேட்டுட்டு இருந்த வரம் கிடைக்க போகுது, புதுசாக வேலை கிடைக்க போகுது, நல்ல ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. உங்கள் மனசை இது வரைக்கும் புரிஞ்சிக்காமல் இருந்தவங்களுக்கு உங்களுடைய நல்ல குணம் தெரிய போகுது. உங்கள் பக்கம் இருக்கிற நியாயம் உறுதியாக போகுது. உங்கள் நியாயம் பேச போகுது. உங்கள் பக்கம் இருக்கிற நியாயம்தான் உங்களுக்கு பக்கபலமாக இருக்க போகுது. உங்கள் பக்கத்தில் எத்தனை நியாயம் இருக்கோ அத்தனையும் தர்மத்துக்கு முன்னாடி உங்களுக்காக வெற்றியை தேடித்தரும். உங்களுக்கான வெற்றி வாய்ப்பு கதவை தட்டிட்டுருக்கு. நீங்கள் கொஞ்சமாவது நம்பிக்கையோடு இருங்க. அந்த நம்பிக்கை உங்களுக்கு அளவில்லாத வெற்றிகளை கொண்டு வந்து தரும். காயம்பட்ட மனசு, கண்ணீர் சிந்துற கண்கள், சாஞ்சு கொள்ள தோள் இல்லையேன்னு ஏங்குற மனோநிலை, இதெல்லாம் மாறும். பார்த்துட்டே இருங்க. உங்களுக்கு கூடிய சீக்கிரம் நல்ல விஷயங்கள் நடக்கும். அப்போது கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு என்னென்ன நல்லது நடந்திருக்குன்னு.
உங்களுடைய வருங்காலம் வசந்தமாக அமைய இன்று கடின உழைப்பு உழைக்கிறீங்க. இந்த உழைப்பு உங்களுக்கு நிறைய வெற்றிகளை தேடித்தரும். உங்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். நல்லா சாப்பிடுவீங்க, நல்லா சந்தோஷமாக இருப்பீங்க. உங்களுடைய உறவினர்களும் சரி, உங்களுடைய நண்பர்களும் சரி உங்களை நல்லா புரிஞ்சுப்பாங்க. அதை விட முக்கியம், அத்தனை பேரையும் நீங்கள் நல்லா புரிஞ்சுப்பீங்க. உங்களுடைய உழைப்பு உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்காத இடத்துல இருந்தெல்லாம் வெற்றியை தேடித்தரும். பாராட்டுகள் கிடைக்கும். உங்கள் வேலைகள் பலரால் புகழப்படும். பெருமையாக பேசப்படுவீங்க. பார்த்துட்டே இருங்க. நான் சொல்கிறத நம்புங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். நீங்கள் இன்னைக்கு வைக்கிற நம்பிக்கை தான் நாளைக்கு ஆலமரமாக வளர்ந்து உங்களை காப்பாற்ற போகுது. ஸோ நம்பிக்கை கண்டிப்பாக ஆணிவேர். இந்த ஆணிவேர் மூலமாக தான் உங்களுடைய வசந்த காலம் கற்பக விருட்சம் மாதிரி, பெரிய ஆலமரம் மாதிரி விரிஞ்சு நிற்கும், வளர்ந்து நிற்கும். யாருக்காகவும் உங்களுடைய நல்ல மனசை மாற்றிக்க வேண்டாம். இவ்வளோ நல்லது செஞ்சனே, எனக்கு என்னது இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சி சோர்வாக வேண்டாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய நல்ல குணம் பிறருக்கு இருக்காது. அது உங்களுக்கு ப்ளஸ். யாராவது உங்ககிட்ட உதவி கேட்குறாங்கன்னா தயங்காமல் செய்யுங்க. தயங்காமல் செஞ்சுட்டு உங்களை நீங்களே பெருமையை நினச்சிக்கோங்க. ஏன் தெரியுமா? கடவுள் யாரோ ஒருவரின் வேண்டுதலை உங்கள் மூலமாக நிறைவேற்றியுள்ளார். அவருடைய பிரார்த்தனை நிறைவேற்றுவது கடவுளுடைய வேலை. கடவுளின் வேலையை நீங்கள் செய்திருக்கிறீர்கள். அது உங்களுக்கு புண்ணியமாக மாறும், வெற்றியாக மாறும், ஆசீர்வாதமாக மாறும். நீங்கள் நினைக்காத நேரத்தில், எதிர்பார்க்காத இடத்திலிருந்து வெற்றிகளும் ஆசீர்வாதங்களும் பயன்களும் நிறைய கிடைக்கும். அது உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். உங்கள் பயணத்தின் போதோ உங்களது வேலையின் போதோ உங்களுக்கு நீங்கள் அறியாத வண்ணம் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக இருக்கும். ஆகையால் யாராவது உங்ககிட்ட ஹெல்ப் கேட்குறாங்கன்னா உங்களால் முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக செய்யுங்க, பெருமைப்படுங்க.
பிறரின் வேண்டுதலை கடவுள் உங்கள் மூலமாக நிறைவேற்றியுள்ளார் என்று. You are great, you are beautiful, you are strong. நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு கடவுள் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை கொடுத்துருக்கார். அதை எண்ணி கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க. கடவுள் பக்தி இல்லை என்பவர்களுக்கு இந்த இயற்கையின் சக்தி மீது நம்பிக்கை இருக்கலாம். இயற்கைக்கு நன்றி சொல்லுங்க. அல்லது எதன் மீது நீங்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறீர்களோ அந்த சக்தியின் மீது நன்றி சொல்லுங்க. உங்களது நம்பிக்கை தான் உரம் உங்களது வாழ்க்கை எனும் விருட்சத்திற்கு. அந்த விருட்சம் பசுமையாக இருக்க வேண்டும் அல்லவா? நம்புங்கள், உங்களது வாழ்க்கை வசந்தமாகும். பூத்து குலுங்கி காய் கனி இவைகளை கொடுத்து சந்தோஷமாக வாழ்வீர்கள். உங்கள் குடும்பத்திற்கு நீங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களது ஆரோக்கியம் நம்ம சேனலுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் ஆரோக்கியமாக இருந்தீங்கன்னா உங்கள் குடும்பம் நல்லாயிருக்கும். உங்கள் குடும்பம் நல்லா இருந்தால் நீங்கள் ஹாப்பியாக இருப்பீங்க. ஸோ நாங்கள் விரும்புகிறது நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும்னு தான். ஓகேவா? இந்த வாசகங்களை கேட்ட உங்களுக்கு மனசு பூரா நிம்மதியும் சந்தோஷமும் அமைதியும் நிறைஞ்சு இருக்கணுன்றதான் எங்களுடைய நோக்கமே. பொறுமையாக கேட்டவங்களுக்கு நன்றி, கோடி கோடி நன்றி. உங்களது நாள் நல்ல நாளாக அமையட்டும். இந்த கணம் நீங்கள் ஆனந்தமாக வாழ வேண்டும். என்ன அப்படி சொல்லிட்டீங்க? அப்போ மற்ற நேரமெல்லாம்? ஒவ்வொரு நிமிடமும் இந்த வார்த்தை பழிக்கட்டும். இந்த நிமிடம் நீங்கள் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்க வேண்டும். இவ்வாறாக கடவுளிடம் பிரார்த்திக்கிறேன். நீங்கள் ஆரோக்கியமாக வாழுங்கள், சந்தோஷமாக இருங்கள், மகிழ்ச்சியாக ஒவ்வொரு கணத்தையும் கடந்து வாருங்கள். மனசுல நம்பிக்கையும் கண்களில் கருணையும் செயல்களில் நேர்மையும் இருக்கிற உங்களுக்கு கடவுள் எல்லா நலன்களையும் தருவார். உங்களுக்கு பிடிச்சவங்க உங்க கூட அதிக நேரம் செலவு பண்ணுறதுக்கான சூழல் நல்ல விதமாக கிடைக்கட்டும். மொத்தத்தில் உங்களுக்கு மன ஆரோக்கியமும் உடல் ஆரோக்கியமும் பரிபூர்ணமாக இருக்கட்டும். நீங்கள் உண்ணும் உணவு உங்களுக்கு போதிய சக்தியை தரட்டும். நீங்கள் பார்க்கும் வேலை உங்களுக்கு போதிய வருமானத்தை தரட்டும். நீங்கள் தேடும் தேடல் உங்களுக்கு அந்த தேடுதலுக்கான பலனை கிடைக்கச் செய்யட்டும். வாழ்க வளமுடன். இதுவரை பொறுமையாக கேட்ட அனைவருக்கும் நன்றிகள். வாழ்க வளமுடன். இறைவன் உங்களுடன் இருந்து உங்களது ஒவ்வொரு செயலையும் ஆசீர்வதித்து உங்களை கருணையோடு பெருமைப்படுத்தட்டும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். மீண்டும் மற்றும் ஒரு தலைப்பில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடலான்னு நினைக்கிறேன். நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க, சந்தோஷம். உங்களது வெற்றிகளுக்கு உங்களது நம்பிக்கை தான் காரணம். விடாமுயற்சியும் நம்பிக்கையும் உறுதுணையாக இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு புத்துணர்வு கிடைக்கிறதுக்கு சூப்பர் டானிக் என்ன தெரியுமா? என்னால் முடியும் என்று நீங்கள் நம்புவதுதான். உங்கள் மனசளவில் கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்கன்றதை ஆழமாக போடுங்க. இந்த பிரபஞ்ச சக்தி உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். உங்களுக்கு வேண்டும் எனும் பட்சத்தில் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு தேவையான சக்திகளை வாரி வழங்கும். அதை நம்பிக்கையோடு எதிர்கொள்ளுங்கள். அந்த சக்திகளை பெறுவதற்கு உங்களை தயார்படுத்துங்கள். எவ்வாறு தயார்படுத்துவது? எனக்கு தேவையானதை என் கடவுள் அல்லது இந்த பிரபஞ்சம் அல்லது இந்த இயற்கை எனக்கு நிச்சயம் தரும் என்று நீங்கள் நம்புங்கள், போதும். அந்த நம்பிக்கையை ஒவ்வொரு நிமிடமும் உறுதிப்படுத்துங்கள், அது போதும். உங்களது வாழ்க்கை வளமாகும். உங்களது செயல்கள் நேர்த்தியாகும். உரிய நேரத்தில் சரியான நபரிடம் உங்களது வேலைகள் சென்றடையும். அதற்கு நம்பிக்கையும் விடாமுயற்சியும் பக்கபலமாக இருக்கும் என்பதை நம்புங்கள். இறை சக்தி, இயற்கை சக்தி, பிரபஞ்ச சக்தி எதுவாக இருந்தாலும் உங்களுடனே இருக்கும். நம்புங்கள், வெற்றி நிச்சயம். வாழ்க வளமுடன்.